கந்த சஷ்டி விரதம் ஆரம்பித்து முதல் நாள் வழிபாட்டை நீங்கள் சிறப்பாக நிறைவு செஞ்சுருப்பீங்க. இரண்டாவது நாள் அன்னைக்கு முருகப்பெருமானை வழிபடுவதன் பலனை பற்றி தெரிந்து கொண்டு செய்யும்போது அதற்குரிய பலன் நமக்கு அதிக அளவில் கிடைக்கும் என்று சொல்லலாங்க. அந்த வகையில் கந்த சஷ்டி விரதத்தின் இரண்டாவது நாளான அக்டோபர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு வந்திருக்குதுங்க. அன்றைய நாளில் பண பிரச்சனை முற்றிலுமே தீர்வதற்கு முருகப்பெருமானை நம்ம எந்த முறையில் வழிபாடு செய்ய வேணும், எந்த மந்திரத்தை நம்ம சொல்ல வேணும், நம்ம அன்றைய நாளில் செய்ய வேண்டிய அபிஷேகங்கள் என்ன, வழிபாட்டு முறைகள் என்ன என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் சரவண பவா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அக்டோபர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு கந்த சஷ்டி விரதமானது ஆரம்பமாக இருக்குதுங்க. முதல் நாள் சிறப்பான முறையில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா விரதம் இருந்து முருகப்பெருமான வழிபாடு செஞ்சுருப்பீங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா விரதம் இருப்பாமலும் உங்களுடைய வழிபாட்டை மட்டும் செஞ்சுருப்பீங்க. வழிபாட்டை செய்வதன் மூலமாக ஏற்படக்கூடிய பலனையும் நீங்கள் அறிஞ்சிருப்பீங்க. அந்த வகையில் கந்த சஷ்டி இரண்டாம் நாளில் வழிபாடு செய்யும்போது முருகப்பெருமானை பற்றியும் அந்த வழிபாட்டால் ஏற்படக்கூடிய பலனையும் பற்றி பார்க்கலாம் வாங்க. கந்த சஷ்டி விரதத்தின் இரண்டாவது நாள் வழிபாடு அக்டோபர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு தொடங்க வேணுங்க. அன்றைய நாளில் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் எழுந்திருச்சு குளிக்க வேணுங்க. அதற்கு பிறகு சுத்தமான ஆடையை அணிந்து கொண்டு நீங்கள் விளக்கேற்றி முருகப்பெருமான வழிபாடு செய்ய வேணுங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தை தவற விட்டவங்க அன்றைய நாளில் காலையில் ஏழு முப்பது மணியிலிருந்து பதினொன்று நாற்பது மணிக்குள்ளான நேரத்தில் நீங்கள் தீபமேற்றி முருகப்பெருமான வழிபாடு செய்யலாங்க. இந்த நேரத்தையும் தவற விட்டவங்க அன்றைய நாளில் மாலை நேரத்தில் ஐந்து முப்பது மணியிலிருந்து இரவு எட்டு முப்பது மணிக்குள் இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாங்க. விரதம் இருப்பவங்களாக இருந்தாலும் சரிங்க, வழிபாட்டை மட்டும் செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் சரிங்க, பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே நீங்கள் எழுந்திருச்சு சுத்தமாக குளித்து முடித்துவிட்டு வீட்டு பூஜை அறையில் முருகப்பெருமானுக்கு முன்னாடி ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றி வைக்க வேணுங்க. அதற்கு பிறகு ஓம் சரவண பவா என்ற மந்திரத்தை நீங்கள் பதினெட்டு முறை சொல்ல வேணுங்க. நீங்கள் கந்த சஷ்டியுடைய இரண்டாவது நாளில் வழிபாடு செய்யக்கூடிய நேரத்தில் முருகப்பெருமானுடைய சிலை இல்லைன்னா வேல் இருந்துச்சு அப்படின்னா அதற்கு நீங்கள் விபூதி அபிஷேகம் செய்ய வேணுங்க. முதல் நாள் வழிபாட்டில் சட்கோண கோலம் போட்டிருப்பீங்க இல்லையா, ஆனால் அந்த சார்கோண கோலத்தில் சா ரா என்ற இரண்டு எழுத்துக்கு மேலே நீங்கள் இரண்டு அகல் விளக்க வைத்து நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு கிழக்கு திசை பார்த்தபடி நீங்கள் தீபம் ஏற்றி முருகப்பெருமான வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அதற்கு பிறகு வாசனை மிகுந்த பூக்களை நீங்கள் பயன்படுத்தி ஓம் க்ளீம் சரவண பவா ஓம் என்ற மந்திரத்தை நீங்கள் முந்நூற்றி எட்டு முறை சொல்லி நீங்கள் அர்ச்சனை செய்து முருகப்பெருமான வழிபாடு செய்ய வேணுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி விரதத்தோட இரண்டாவது நாளில் கந்த சஷ்டி கவசத்தை நீங்கள் இரண்டு முறை பாராயணம் செய்ய வேணும். இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யும்போது முருகப்பெருமானுக்கு பருப்பு பாயாசம் இல்லைன்னா காய்ச்சிய பாலை நீங்கள் நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்யலாங்க. இந்த முறையில் முருகப்பெருமான கந்த சஷ்டி விரதத்தினோட இரண்டாவது நாளில் நீங்கள் வழிபாடு செய்வதனால உங்களுக்கு இருக்கக்கூடிய பணம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி விரதத்தின் இரண்டாவது நாளில் முருகப்பெருமான இந்த முறையில் முழு மனதோடு நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா பணம் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து விடுங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா நீங்கள் கந்த சஷ்டி விரதத்தின் இரண்டாவது நாளில் நீங்கள் விரதத்தை கடைபிடிப்பதால் திருமணம் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல வரனானது கைகூடி வருங்க, நல்ல வாழ்க்கை துணை அமையுங்க, மாங்கல்ய பலம் கூடி தீர்க்க சுமங்கலியாக வாழக்கூடிய வரம் கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. அதாவது பார்த்திங்கன்னா குடும்ப நலமும் தம்பதியர் நலமும் செழிக்க இரண்டாம் நாள் வழிபாடு ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. இரண்டாம் நாளில் விரதம் இருந்து அதிகாலையிலேயே எந்திரிச்சு குளித்து விட்டு தூய்மையான ஆடையை அணிந்து கொள்ள வேணுங்க. அன்றைய நாளில் உங்கள் வீட்டு பூஜை அறையை நீங்கள் சுத்தம் செஞ்சு முருகப்பெருமானுடைய படம் இல்லைன்னா விக்கிரகத்தை வைத்து நீங்கள் பூக்களால் அலங்காரம் செய்ய வேணுங்க. மேலுமே பூஜை அறையில் முருகப்பெருமானுக்கு பிரியமான சட்கோண அதாவது ஆறு கோண கோலம் போட்டு அதன் மீது நீங்கள் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷமானதாக இருக்குங்க. நீங்கள் ஏற்ற வேண்டிய தீபம் பார்த்தீங்கன்னா நெய் தீபத்தை ஏற்றி நீங்கள் முருகப்பெருமான வழிபாடு செய்யலாங்க. இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றி நீங்கள் முருகப்பெருமான வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. இந்த நாளில் இரண்டு விளக்குகளை ஏற்றி வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. இரண்டாம் நாள் வழிபாட்டில் இரண்டு தீபங்களை ஏற்றுவது தாங்க சரியான முறையும் கூட. கந்த சஷ்டியோடைய இரண்டாவது நாளில் முருகப்பெருமானுக்கு பிரியமான பால், பழம், சக்கரை பொங்கல் இல்லைன்னா வெல்லம் கலந்த தினைமாவு போன்ற எளிமையான உணவுகளை படைத்து நம்ம வழிபாடு செய்யலாங்க. நாள் முழுவதும் முருகப்பெருமானுடைய திருநாமங்களை நம்ம உச்சரித்து மனதளவில் அவரை முழுமையாக தானம் செய்ய வேணுங்க. விரத நியமனங்களை நம்ம பின்பற்றி முருகப்பெருமான வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. நீங்கள் அன்றைய நாளில் விரதம் இருக்கக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல் நிலையை பொறுத்து உங்களுடைய விரதத்தை நீங்கள் கடைபிடிக்கலாங்க. டிஸ்கிரிப்ஷனில் முருகனுடைய மந்திரம், முருகன் காயத்ரி மந்திரத்தை கொடுத்துருக்கிறேன். நீங்கள் இந்த மந்திரத்தை பாராயணம் செஞ்சு முருகப்பெருமானை வழிபடுவது இன்னுமே சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்குங்க.
நீங்கள் விரதம் இருக்கும்போது கந்த சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி, அருணகிரிநாதர் அருளிய மயில் விருத்தம் பாடலை நீங்கள் பாராயணம் செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. நீங்கள் இப்படி செய்வதனால கணவருடைய ஆயுளானது பலம் கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்க ரொம்பவே விசேஷமானதாகவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. வீட்டில் விரதம் இருக்கக்கூடியவங்க இரண்டாம் நாள் வழிபாட்டின் போது காலையில் முருகப்பெருமானுடைய சின்ன விக்கிரகம் இல்லைன்னா வேலுக்கு பால் மற்றும் பன்னீரால் அபிஷேகம் செஞ்சு வழிபடுவது பல விதமான நன்மைகளை கொடுக்குங்க. அபிஷேகத்திற்கு பிறகு சந்தனம் குங்குமம் பொட்டு வைத்து மலர்களால் நீங்கள் அலங்காரம் செஞ்சு தீப தூப ஆராதனை காட்டி முருகப்பெருமானை நீங்கள் வழிபாடு செய்ய வேணுங்க. முருக பக்தர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கடைபிடிக்கக்கூடிய மிக முக்கியமான விரதமாக சொல்லக்கூடியது சஷ்டி விரதமாகுங்க. குழந்தை வரம் வேணுங்கிறவங்க மகா கந்த சஷ்டியில தொடங்கி ஒவ்வொரு மாசத்துலையும் வரக்கூடிய சஷ்டி மற்றும் கிருத்திகையில விரதம் இருப்பாங்க. இப்படி முருகனை வேண்டி சஷ்டியில விரதம் இருந்தால் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையா சொல்லப்படுதுங்க. முருகப்பெருமானுக்கு உரிய விரதங்கள்ல ரொம்பவே சக்தி வாய்ந்த விரதமாக சொல்லக்கூடியது சஷ்டி விரதமாகுங்க. மாதம் மாதம் வருகிற சஷ்டி திதி வந்தாலும் ஐப்பசி மாசத்துல அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய வளர்பிறை பிரதமையில தொடங்கி சஷ்டி வரையிலான ஏழு நாட்கள் விரதம் இருப்பது ரொம்பவே முக்கியமானதாக சொல்லப்பட்டிருக்குது. இதனை மகா கந்த சஷ்டி விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த பிரச்சனை தீர வேணும்னாலும் சரிங்க, சஷ்டி விரதம் கடைபிடிக்கலாங்க. யார் வேணாலும் சஷ்டி விரதத்தை கடைபிடிக்கலாம் அப்படின்னாலும் கூட குழந்தை பாக்கியத்திற்காக சஷ்டி விரதம் இருப்பவங்க தாங்க அதிகமாக இருக்கிறாங்க. சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேயும் ரொம்பவே சீக்கிரமாக பலனை தரக்கூடிய விரத முறையாகவும் சஷ்டி விரதத்தில் மிக கடுமையான முறையாகவும் சொல்லக்கூடியது மிளகு விரதம் தாங்க. சஷ்டி விரதம் இருப்பதில் பல முறைகள் இருந்தாலும் பல காலமாக குழந்தை வரம் வேண்டி காத்திருக்கக்கூடியவங்க கைமேல் பலன் பெறுவதற்கு ரொம்பவே கடுமையாக இருக்கக்கூடிய விரதம் பார்த்திங்கன்னா மிளகு விரதம் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது சஷ்டி விரதத்தின் முதல் நாளிலேயே ஒரு மிளகு இல்லைன்னா தண்ணீர் குடித்து விரதத்தை தொடங்குவாங்க. இரண்டாவது நாளில் இரண்டு மிளகு தண்ணீர் மட்டும் எடுத்துக்கொள்ளுவாங்க. இப்படி சஷ்டியின் ஒவ்வொரு நாளும் மிளகினுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே போகுங்க. ஏழாவது நாளில் பார்த்தீங்கன்னா ஏழு மிளகு சாப்பிட்டு முருகப்பெருமானுடைய வேண்டி விரதத்தை நிறைவு செய்து கொள்ளுவாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா மிளகுக்கு பல்வேறு மருத்துவ குணங்கள் நிரம்பி இருக்குதுங்க. அதனால தான் அது சமையலுக்கு பயன்படுத்தப்படுது அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. மிளகுக்கும் ஆன்மீகத்துக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. பத்து மிளகு நம்முடைய கையில் இருந்துச்சுன்னா பகைவன் வீட்டிலையுமே உணவு உண்ணலாம் என்பது நம்முடைய முன்னோர்கள் சொல்லி கேள்விப்பட்டிருப்புங்க. எப்படிப்பட்ட தீய சக்திகளையும் தடுக்கும் ஆற்றல் மிளகுக்கு இருக்குதுங்க. பத்து மிளகை ஒரு மஞ்சள் துணியில கட்டி நம்முடன் வைத்திருந்தோம்னா எந்த ஒரு தீய சக்தியும் நம்மை நெருங்காது அப்படின்னு சொல்லப்படுது. நமக்கு எதிர்மறையான எண்ணங்கள் தோன்றினாலும் கூட இரண்டு மிளகை எடுத்து வாயில போட்டு பல் இடுக்கில் கொஞ்சமாக கொஞ்ச நேரம் வச்சிருந்தாலே போதுங்க. அதனுடைய உமிழ்நீர் நம்முடைய வயிற்றுக்குள்ளே போகும்போது தீய எண்ணம் விலகி மனது அமைதி நிலைக்கு திரும்புவதை நம்மால் உணர முடியுங்க. இந்த பதிவில் கந்த சஷ்டி இரண்டாவது நாளில் நம்ம எந்த நேரத்தில் விரதத்தை தொடங்க வேணும், எப்போது வழிபாடு செய்ய வேணும், முருகப்பெருமான கந்த சஷ்டியுடைய இரண்டாவது நாளில் முருகப்பெருமான வழிபட்டோம்னா என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு விரிவாக சொல்லியிருக்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.